உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஆசனங்கள். ஆசனம் அப்படின்னா ஒரு நிலையில் இருக்கிறது, அதாவது ஒரு போஸ்டர். வேதாத்ரி மகரிஷி அந்த போஸ்டரோட கொஞ்சம் மூமெண்ட்டையும் கொடுத்தா என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குதுன்னு பார்த்தாங்க, அதையும் ஆட் பண்ணாங்க. அதனால தான் நீங்கள் நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதை உடற்பயிற்சி அப்படின்னு போட்டிருப்போம். அதாவது போஸ்டர் வித் மூமெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது உடலில் நிறையாவே மாற்றங்கள் கிடைக்குது. அதாவது ஆசனமும் சேர்ந்துருது, அதில் மூமெண்ட்டும் சேர்ந்துருது. அப்படிங்கும்போது medically this gives lot of benefits. Vethathiri Maharishi இந்த Yoga ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு மெடிசனில் நாலேஜ் இருந்தது. ஒரு மூணு மெடிசனில் அவர் சர்டிஃபைடு ப்ராக்டிஷனராக இருந்தாருங்க. சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, இந்த மூணு மெடிசனில் அவருக்கு இருந்த நாலேஜை இந்த யோகாவிலையும் அப்ளை பண்ணி பார்த்தாரு. அதாவது உடற்பயிற்சிகளை பண்ணுனா மனிதர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி, ஸோ அந்த போஸ்டரோட கொஞ்சம் மூமெண்ட்டையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத அவரோட உடம்பை வச்சு அவர் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நல்ல ரிசல்ட் வந்தது. அதை பேஸ் பண்ணி இந்த பயிற்சிகளை அவர் வடிவமைச்சு அதை சொல்லி கொடுத்து நிறையா பெனிஃபிட் கிடைக்கவும் வேதாத்ரி மகரிஷி இதை அஃபிஷியலாக ரிஜிஸ்டர் பண்ணி, ஒரு Yoga சென்டரை அஃபிஷியலாக ரிஜிஸ்டர் பண்ணி நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் அவங்களோட சர்வீஸை ஆரம்பித்தாங்க. கணக்கு பண்ணி பாருங்கள், இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு ஜெனரேஷனே தாண்டிடுச்சு. இத்தனை வருஷமாக இந்த சிஸ்டம் இருக்குது அப்படின்னா இந்த சிஸ்டம் காலத்தால் பரிசோதிக்கப்பட்டது. It is a time tested and a proven system. இந்த சிஸ்டமை ஃபாலோ பண்ணி ஒருத்தர் சரியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா அவரோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ஒரு fitness கிடைக்கும். அவங்களோட மனம் ஆரோக்கியம் ஆகுறதுக்கு மெடிடேஷன் பண்ண இந்த உடற்பயிற்சிகள் ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ மெடிடேஷனையும் சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறாங்க, உடற்பயிற்சியும் சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இதுக்காக வேதாத்ரி மகரிஷி அவரோட உடம்பையே ஒரு லேப் மாதிரி வச்சு நிறையா கஷ்டங்களை அனுபவித்து இந்த பயிற்சிகளை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான எக்ஸசைஸும் சிம்பிளிஃபைடு, மனம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான மெடிடேஷனும் சிம்பிளிஃபைடு. நம்மளோட வேலை என்ன? அந்த ரோடு ரொம்ப கிளியராக இருக்குது. The road is very clear. நம்ம நடக்க வேண்டியது மட்டும்தான். எத்தனை பேர் சேர்ந்து நடக்க தயாராக இருக்கிறீங்க?